கோவையில் பிரதமர் மோடியின் வாகன பேரணி தொடங்க இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் மோகன். மோகன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட வியூகங்களை வகுத்து வருகின்றார்கள். தேர்தல் பணிகளையும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதில் ஒருபடி முன்னே சென்று பாஜக ஏற்கனவே இந்த பணியை ஆரம்பித்து விட்டது தமிழ்நாட்டில். குறிப்பாக பிரதமர் மோடியை பொறுத்தவரையில் சமீபத்தில் தொடர்ந்து தமிழகத்திற்கு வந்த வண்ணம் இருக்கின்றார். இது தேர்தலுடைய பணியாகவே தொடர்ந்து பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் இதன் ஒரு பகுதியாக ஏற்கனவே திட்டமிடப்பட்ட, அதாவது தேர்தல் தேதி அறிவிக்கும் முன்னதாகவே திட்டமிடப்பட்டதுதான் இந்த ரோட் ஷோ நிகழ்ச்சி. கோவை சாய்பாபா காலனி பகுதியிலிருந்து RS புரம் வழியாக 2.5 கிலோமீட்டர் தொலைவிற்கு நடைபெறக்கூடிய இந்த ரோட் ஷோ ஏற்கனவே திட்டமிடப்பட்டு இன்றைய தினம் நடைபெற ஆரம்பித்திருக்கிறது. சாய்பாபா காலனி பகுதியிலிருந்து வடகோவை வழியாக வலதுபுறம் சென்று RS புரம் மத்திய தபால் நிலையம் வரை கிட்டத்தட்ட 2.5 கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த ரோட் ஷோ என்பது நடைபெற்று வருகிறது. கர்நாடகாவிலிருந்து வந்த பிரதமர் நரேந்திர மோடியை பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை, ஒன்றிய இணையமைச்சர் எல்முருகன், பாஜக கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் நேரடியாக சென்று வரவழைத்து அவர் இங்கே இந்த பேரணியை கலந்து கொண்டிருக்கின்றார்கள். வழிநெடுகிலும் பாஜக தொண்டர்கள் பல்வேறு மாவட்டத்திலிருந்து வந்தவர்கள் 25 பகுதிகளில் குழுக்களாக பிரிக்கப்பட்டு அவர்கள் வரவேற்பு தந்தார்கள். பூத்தூவி அதே போன்று பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் அரங்கேறும் வண்ணம் வரவேற்பு தந்திருக்கின்றார்கள். இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் பாஜக கோவையில் போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழலில் மோடியினுடைய வருகை என்பது பாஜகவிற்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் நடைபெறக்கூடிய இந்த பேரணியை பொறுத்தவரை தற்போது ஆரம்பமாகி சென்று கொண்டிருக்கிறது.
மோகன், பிரதமரின் இந்த வாகன பேரணி எங்கிருந்து தொடங்கி எங்கு முடிவடைய இருக்கிறது? பொதுமக்களிடம் அவர் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? பத்திரிகையாளர் சந்திப்புக்கு ஏதேனும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதா?
பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இதுபோன்ற ஒரு சந்திப்பு கிடைத்து விடாதா என்பதுதான் ஒட்டுமொத்த பத்திரிகையாளருடைய எதிர்பார்ப்பாக பல ஆண்டுகளாகவே இருந்து வருகிறது. இந்த ரோட் ஷோவை பொறுத்தவரையில் சாய்பாபா காலனியினுடைய காவல் நிலையத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய சாய்பாபா கோயில் பகுதியில் இருந்து
மோகன், மீண்டும் உங்களை தொடர்பு கொள்கிறோம். தொடர்ந்து நம்மிடையே தொலைபேசி வாயிலாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் திரு ராதாகிருஷ்ணன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். கோவையில பிரதமரின் அந்த ரோட் ஷோ வாகன பேரணி தொடங்கி இருக்கு.
வணக்கம்.
வழிநெடுகிலும் பொதுமக்கள் திரண்டு அவருக்கு ஒரு வரவேற்பை கொடுத்திருக்கிறதை பார்க்க முடிகிறது. உங்களுடைய பார்வை சார்?
தேவையில்லாத பேரணியாகத்தான் இதை பார்க்க வேண்டியதா இருக்கிறது. கோயம்புத்தூர் நடத்துறதுனால நான் சொல்றேன். கோயம்புத்தூர் ஒரு ரொம்ப கம்யூனலி சென்சிட்டிவ் நகரமாக இருக்கிறது. அது முன்னாடி இருந்தே அப்படித்தான் இருக்கிறது. 1900 எப்படி அத்வானி மேல அந்த தாக்குதல் நடந்ததோ 1997 நினைக்கிறேன். அந்த சமயத்துல அது அங்கேயும் ஒரு பிரச்சாரத்துக்காகத்தான் வந்திருந்தார்கள் ராஜா அத்வானி. அந்த டைம்ல வந்து அவர் மேல தாக்குதல் நடந்ததற்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது என்று கூறி ஒரு பிரச்சனை நடந்தது. அந்த சமயத்திலிருந்து அந்த பகுதிகள் எல்லாமே வந்து பதட்டத்துல தான் இருக்கும். எப்போ ஒரு அரசியல் தலைவர் வந்தாலும் சரி, இல்லை என்றால் வேற ஏதாச்சும் ஒரு விழா வந்தாலும் சரி, ஒரு திருவிழா, கோயில் திருவிழா ஆனாலும் சரி, இல்ல ரமதான் மாதிரியான இந்த மாதத்தில் நடக்கின்ற இந்த திருவிழா இருக்கு இல்லையா, அது ஆனாலும் சரி, என்னவானாலும் சரி, அங்க வந்து ஒரு பதட்டம் நிலவிக் கொண்டே இருக்கு. அந்த பதட்டத்தை தான் இவர்கள் வந்து பல இடங்களில் வந்து இவர்கள் வந்து இவர்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக எக்ஸ்பிளாய்ட் செய்கிறார்கள். இது வட இந்தியர் எல்லாம் பார்த்த ஒரு விஷயமா இருக்கிறது. அந்த ஒரு அடிப்படையில் தான் கோயம்புத்தூர் போலீஸ் ஆனாலும் சரி, தமிழக ஆனாலும் சரி, இந்த மாதிரியான பேரணி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.